இருக்காது. கோட்டயம் ரயில் நிலையத்துக்குள்ளே நம்ம ரயிலானது என்ட்ரி ஆயிடுச்சுங்க. போன வீடியோவில் நீங்கள் கோட்டயம் ரயில் நிலையம் வரைக்குமே நம்ம வந்திருப்போம், அதனால் அதை பார்த்துருப்பீங்க. இதுக்கு அடுத்து தான் கோட்டயம் ரயில் நிலையத்தில் இருந்து தான் நமக்கு ரெண்டாவது ஸ்டாப்பிங். இப்போது கோட்டயம் ரயில் நிலையத்துக்கு இந்த ரயில் வரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஷெட்யூல் பிரகாரம் எட்டு முப்பத்தி அஞ்சுக்கு வரணும். எட்டு முப்பதுக்கு வந்து எட்டு முப்பத்தஞ்சுக்கு கிளம்பணும். அதற்கு அடுத்து இந்த ரயிலுக்கு இருக்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னா செங்கனாச்சேரி எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு போகணும். எட்டு நாற்பத்தி அஞ்சுலேருந்து எட்டு நாற்பத்தி ஒம்பது வரைக்குமே போகுமேன்னு வைங்களேன் செங்கனாச்சேரிக்கு. அதுக்கு அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய செங்கனாச்சேரிக்கு அடுத்து இருக்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இறங்கக்கூடிய திருவல்லா தான். இந்த திருவல்லாவில் இறங்கியும் நம்ம சபரிமலைக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். திருவல்லா அப்படிங்கிறது பத்தனம்திட்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் பெரும்பாலும் செங்கன்னூர் அப்படிங்கிறது தான் பம்பைக்கு பம்பாவுக்கு அடிக்கடி பஸ் கனெக்டிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறதுனால மக்கள்.